இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 to 5 job போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஒர்க் பிளேஸில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது பாடியில். ஸோ அதுக்கு என்ன சொல்யூஷன்?
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் அந்த ஒர்க் பிளேசஸில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து நாங்கள் வந்து கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து நீங்கள் சொல்கிற அதே ஐடி பீப்புள் வரையுமே எல்லாருக்குமே ஒர்க் பிளேஸ், எல்லாருமே வேலை பார்க்குறோம், எல்லாருக்குமே எர்கனாமிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க அட்லீஸ்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கிங் ஒரு 40 மினிட்ஸ், அது ப்ராப்பர் வாக்கிங் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி டாகை பிடிச்சிட்டு போகிறது, ஃபோன் பேசிட்டு போகிறது, சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா கையை ஆட்டிட்டு போவாங்க.
ஓகே.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் வாக்கிங், how to வாக்னு.
போஸ்ட் ப்ரெக்னென்சியில் வந்து ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி அவங்க ரொம்பவே வீக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரெக்னென்சியில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நான் ஜிம் போகிறவங்க எல்லாருமே எடுத்த உடனேயுமே வந்து வெயிட்டை குறைக்கணும், நான் வந்து இதுக்கு மசில் காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்த உடனேயுமே ஃபர்ஸ்ட் சுகர் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியரு, ஷோல்டர் பெயின், பாத எரிச்சல் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஆல்ரெடி இருக்கு, இதுலேருந்து வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எப்படி ஷார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு நோஸ் ப்ளீட் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் பண்ற விஷயம் வந்து மேலே இது பண்ணிட்டு பிடிச்சிக்குவாங்க. ஆக்சுவலாக அது பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Taste Daily. Taste the Daily.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 to 5 job போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஒர்க் பிளேஸில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது பாடியில். ஸோ அதுக்கு என்ன சொல்யூஷன்?
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் அந்த ஒர்க் பிளேசஸில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து நாங்கள் வந்து எர்கனாமிக்ஸ்ன்னு சொல்லுவோம். எர்கனாமிக்ஸ்னால் ஒன்றும் கிடையாது, நம்ம பண்ணுற வேலையை எந்த ப்ராப்ளமுமே இல்லாமல் நம்ம அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பிளேஸை மாற்றிக்கிறதுக்கு பேர் தான் எர்கனாமிக்ஸ். நம்ம எல்லாருமே எர்கனாமிக்ஸு போஸ்டர் அப்படின்னால ஐடி மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம், ஐடியில் வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம். அதையும் தாண்டி கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து நீங்கள் சொல்கிற அதே ஐடி பீப்புள் வரையுமே எல்லாருக்குமே ஒர்க் பிளேஸ், எல்லாருமே வேலை பார்க்குறோம், எல்லாருக்குமே எர்கனாமிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க அட்லீஸ்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவு பழக்க வழக்கம் 3 வேளையாக சாப்பிடாம கொஞ்சம் 6 வேளையாக பிரித்து சாப்பிட்றது, காலையில் ஒரு 40 மினிட்ஸ், ஈவினிங் ஒரு 40 மினிட்ஸ் வாக் பண்ணாங்க அப்படின்னீங்கனாலே உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the problems வந்து நம்ம க்யூர் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஐடியில் வேலை செய்கிறாங்க இல்லையா, நம்மளோட சிட்டிங் சேர் வந்து எந்த மானிட்டர் லெவலில் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு இருக்கணும். கை வந்து ரெஸ்டிங் பொசிஷனில் இருக்கணும். மவுஸ் வந்து இப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். ஐ லெவலில் தான் மானிட்டர் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சில பேராமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ அந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க இப்போ ஐடியில் இருக்கிறவங்கெல்லாம் morning and evening 2 times before bed and after wake up வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா மசில் வந்து டைட் ஆகாமல் கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ண முடியும். கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும்னு சொல்ல முடியாது, ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறதுனா not only IT job scholars, நிறைய வேலைக்கு போகிற எல்லாருமே வந்து morning evening 2 times stretching பண்ணாலே, ஹோல் பாடி ஸ்ட்ரெச்சிங் பண்ணாலே மசில்ஸை வந்து நம்ம டைட்னஸ்லேருந்து வெளிவர முடியும். ஸோ இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் பிளேசஸில் இருக்கிற small parameters like chairs, back rest, neck. இப்போ டிரைவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க வந்து நெக்கு காலர் போடாமல் பின்னாடி நெக் சப்போர்ட்டு, பேக் சப்போர்ட்டு சீட்டில் அலைன் பண்ணுறது. இப்போ நிறைய கஸ்டமைஸ்டு கார் சீட்ஸுமே வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் அவங்க பண்ணும்போது ஒர்க் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம்ஸை வந்து நம்ம ஷார்ட் அவுட் பண்ண முடியும்.
ஸோ இப்போ ஃபிசிக்கலாக வந்து நிறைய விஷயம் பேசணும். ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் என்ன ரிலேஷன்?
ஆக்சுவலாக மென்டல் ஹெல்த்தை பொறுத்து தான் ஃபிசிக்கல் ஹெல்த்தே இருக்குது. நான் as I said என்னென்னா, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது மூளையில் சுரக்கக்கூடிய சுரப்பிகள் எல்லாம் நல்லா சுரந்தாலே, நம்ம உடல் உள்ளுறுப்புகள் நல்லா ஆர்கன்ஸ் நல்லா வேலை செஞ்சாலே உங்களுக்கு மென்டலி கொஞ்சம் நல்லா மென்டலி நல்லா ஸ்ட்ராங் ஆகும்போது ஃபிசிக்கலாகவும் நீங்கள் நல்லாக முடியும். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னாக்கா அது நடக்கக்கூடிய விஷயம் வந்து பிரெயினில். பட் நம்ம வந்து எனர்ஜி ரொம்ப ட்ராப் அவுட்டாக ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். All because of mental health. Mental ஹெல்த்தை நீங்கள் நல்லா வச்சுருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருப்பாங்க, அவங்க ஜிம் போக விரும்புவாங்க. ஸோ ஜிம் போகலாம். சில லேடிஸ் வந்து நல்லா வெல் ட்ரெஸ்அப் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, நல்லா நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணலாம். சில பேர் ட்ராவல் ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த ட்ராவல், அந்த மென்டல் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம பண்ணும்போது உங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் நல்லா இருக்கும். எண்ட் ஆஃப் the டே வந்து இங்கே நான் ஃபிசியோதெரபிஸ்ட்டாக என்ன சொல்லுவேன்னா, எவ்ரிடே ஒரு 40 மினிட்ஸ் நீங்கள் வாக் பண்ணாலே அந்த மென்டல் ஹெல்த்லேருந்து கொஞ்சம் வெளியில் வர முடியும்.
வாக் பண்ணாலே, வாக்கிங் தான் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனாக இருக்கு.
Walking is the best exercise in the வேர்ல்டுன்னு நான் சொல்லுவேன்.
வாக் பண்ணாலே போதும், நீங்கள் பெருசாக எக்ஸசைஸ்லாம் பண்ண வாக் பண்ணாலே.
வாக்கிங் ஒரு 40 மினிட்ஸ், அது ப்ராப்பர் வாக்கிங் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி டாகை பிடிச்சிட்டு போகிறது, ஃபோன் பேசிட்டு போகிறது, சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா கையை ஆட்டிட்டு போவாங்க.
ஓகே.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் வாக்கிங், how to வாக்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அவங்கவுங்க தெரிஞ்ச டாக்டர்ஸ் கிட்ட இல்லை ஃபிசியோஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி நீங்கள் வாக் பண்ணீங்கனாலே மோர் தென் இனஃப். ஏன்னா இப்போ நிறைய பேர்னால டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜிம்முக்கு போக முடியாது, பணம் இருக்கும் செய்ய முடியாது, செய்ய முடியாது பணம் இருக்காது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப எளிமையான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங். வாக்கிங் நீங்கள் 40 minutes morning evening 2 times in a day நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். உணவே மருந்து அப்படின்னு அந்த காலத்தில் சும்மா சொல்லலை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாயையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி பயிற்சியும் சேர்த்து பண்ணும்போது மென்டலி ஃபிசிக்கலி எப்போவுமே ஃபிட்டாக இருக்க முடியும். அண்ட் ஏஜ் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம்ஸையும் நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும்.
ஸோ மென்டல் ஹெல்த் அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. இப்போ போஸ்ட் ப்ரெக்னென்சியில் வந்து ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி அவங்க ரொம்பவே வீக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம்?
ஆக்சுவலாக இப்போ என்னென்னா, இப்போ ரெண்டையுமே காம்பன்சேட் பண்ணணும். பாப்பாவும் இருக்கும், டே நைட் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கம்பேனியன் வந்து ஹஸ்பண்ட் தான். ஸோ அப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட்க்கு, ஒரு ஒய்ஃபுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கணும். அட் the same time எல்லா லேடிஸ்க்குமே நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியை நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்போ அந்த மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இப்போ நிறைய ஆன்லைன் கோர்சஸ்லாம் வந்திருக்கு. யோகா பண்ணலாம், ஃபிசியோதெரப்பி ரீஹாபிலிட்டேஷன் எக்ஸசைஸ் பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போதே மென்டலி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. நீங்கள் ஸ்ட்ராங் ஆனாலே ஃபிசிக்கலியும் கொஞ்சம் நல்லா நல்லா வர முடியும்.
ஓகே, அவங்களுக்கு ஃபிசிக்கலாக எதுவும்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரெக்னென்சியில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று நார்மல் டெலிவரி அண்ட் சிசேரியன். இப்போ வந்து நவடேஸ் வந்து நிறைய நம்ம சி செக்ஷன் தான் பார்க்குறோம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டரோட அலைன்மெண்ட் இருக்கும், டம்மி அண்ட் மோரோவர் வந்து நார்மல் டெலிவரியில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 40-50 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா இருமுனாலோ தும்முனாலோ யூரின் வந்து லீக்கேஜ் ஆகும். லேடிஸ்க்கு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இது நம்ம ஃபிசியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா கைனகாலஜி படிச்ச இருப்பாங்க. கைனக்குன்னு ஒரு சப்ஜெக்டே எங்கள் இதில் இருக்குது. இப்போ எப்படி நான் ஆர்த்தோ அண்ட் ஸ்போர்ட்ஸோ அந்த மாதிரி பிஜியில் வந்து கைனக் படித்தவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கைனக் ஃபிசியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை அழகாக வெல் ட்ரெயின் பண்ணி அந்த ப்ராப்ளம்லேருந்து வெளியில் கொண்டு வருவாங்க. ஸோ அப்போ இந்த அவேர்னஸ் தான் மக்களுக்கு தெரியணும். ஃபிசியோ அப்படின்னாலே ஜென்ரலாக போய் பார்க்காம, இப்போ எப்படி நம்ம ஒரு டென்டிஸ்ட்னா டென்டிஸ்ட்டை போகிறோம், ஒரு கார்டியோனா கார்டியோ கிட்ட போகிறோம், அந்த மாதிரி இப்போ வந்து ஃபிசியோலையுமே வந்து இப்போ நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. இப்போ கைனக்குன்னும் போது அவங்க என்ன விட இன்னும் நல்லா பெட்டராக ஆப்ஷன்ஸ் சொல்லுவாங்க, ஃபிசிக்கலி மென்டலி எப்படி இருக்கணும் அப்படின்றது. அப்போ கைனக் ஃபிசியோவை நீங்கள் பார்க்கும்போது உங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணி கொடுக்குறதுக்கு அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஸோ இப்போது ரீசெண்டாக நிறைய பேர் ஜிம் போயிட்டு இருக்காங்க. ஜிம்முக்கு போகிறவங்களுக்குலாம் இந்த ஹார்ட் அட்டாக் மாதிரி கார்டியோ பிரச்சனைலாம் நிறையா வந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜிம் போகிறவங்க எல்லாருமே எடுத்த உடனேயுமே வந்து வெயிட்டை குறைக்கணும், நான் வந்து இதுக்கு மசில் காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்த உடனேயுமே first physical fitness assessment by physiotherapist வந்து ஃபஸ்ட்டு பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து health related component and skill related காம்போனன்ட்ஸ்ன்னு ரெண்டு காம்போனன்ட் இருக்குது. ஹெல்த் ரிலேட்டட் காம்போனன்ட்லேயே பார்த்தீங்கன்னா மசில் பவர்னா என்ன, ஸ்ட்ரென்த்னா என்ன, உங்களோட என்டியூரன்ஸ் எப்படி இருக்குது, உங்களோட கார்டியோ என்டியூரன்ஸ் எப்படி இருக்குன்றதெல்லாம் செக் பண்ணணும் ஃபஸ்ட்டு. டிபெண்டிங் அப் அந்த அசஸ்மெண்ட்டு தான் உங்களோட ஜிம் ப்ரோக்ராமே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ட்ரெயினரும் வந்து ட்ரெயின் பண்ணணும். இது ப்ராப்பராக பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பிபி, சுகர், Cholesterol இருக்குது அப்படின்னா அதை வெளியில் சொல்லணும். இப்போ நிறைய பேர் வந்து இது சொல்ல மாட்டாங்க. யாராவது ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்களோ, இல்லை நம்மளை ஒரு கில்ட்டி ஃபீல்னால, இல்லை இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால பிபி, சுகர், Cholesterol வந்து வெளியில் சொல்கிறது இல்லை. இது மூணு தான் மேஜர் காசாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நிறைய Cholesterol இருக்குது அப்படின்னா அதோடய நீங்கள் ஹை இன்டென்சிட்டி ஹிட்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது ஆப்வியஸாக உங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸ் வரும், ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ் வரும், சில பேர் ஃபைட்டன் ஆகி விழுவாங்க. ஸோ இப்போ இதுக்கு வந்து நாங்கள் வந்து என்சிடின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம். இதில் வந்து பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்னால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸை ப்ரிவென்ட் பண்ண முடியும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஓவராக கத்தி பேசிகிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிபி ஷூட் அப் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா நம்மளுக்கு மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப ரஷ்அப் பண்ணுறதுனால ஸ்ட்ரோக் அட்டாக் வருது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் தான் வருது. சுகர் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியரு, ஷோல்டர் பெயின், பாத எரிச்சல் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஆல்ரெடி இருக்குது. இதுலேருந்து வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எப்படி ஷார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஃபிசியோ வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ ப்ராப்பராக அசஸ்மெண்ட் பண்ணி ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணலை அப்படின்னா இதனால தான் உங்களுக்கு இந்த ஹார்ட் அட்டாக் வர்றது, இந்த ஃபெயிட்டன் ஆகி கீழே விழுகிறது, டீஹைட்ரேட் ஆகி விழுகிறது, இது எல்லாமே வந்து due to lack of assessment அப்படின்றத நான் சொல்லுவேன்.
ஸோ நீங்கள் வெளியே வந்ததே ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோவில் தான். ஸோ இப்போது ஸ்போர்ட்ஸ்குள்ளே வர நிறைய பேருக்கு வந்து நிறைய கனவுகள் இருக்கும், நிறைய அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சில பேர் இன்ஜுரியால் வந்து வெளியே போயிடுறாங்க, ஏதாவது ஆகி அந்த மாதிரி. அவங்களுக்கு என்ன சொல்லுது?
இப்போ என்னென்னா நிறைய டேலண்ட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கிற எல்லா மாணவ மாணவிகளுக்கு வந்து நிறைய திறமை இருக்குது. ஆனால் அவங்க வந்து வெளியில் வர்றாங்க கஷ்டப்பட்டு. வெளியில் வரும்போது அது ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லை. ஒரு இன்ஜுரி ஆனால் என்ன பண்ணணும், இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இன்ஜுரி ஆகாமல் என்ன பண்ணணும் அப்படின்ற வந்து அவேர்னஸ்ஸே சுத்தமாக இல்லை. அதுக்கு நாங்கள் வந்து இன்ஜுரி ப்ரிவென்ஷன் ப்ரோக்ராம் பண்ணுறோம். அது மெயினாக பார்த்தீங்கன்னா கிராமத்துலேருந்து வர்ற ஏழை மாணவர்களுக்கு இது நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ரைனிங் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், ஒரு நோஸ் ப்ளீட் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் பண்ணுற விஷயம் வந்து மேலே இது பண்ணிட்டு பிடிச்சிக்குவாங்க. ஆக்சுவலாக அது பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன் கேஸ் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பார்ட்டிகல் வந்து உள்ளே போய் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிளட்டு வந்து உள்ளே போகும்போது வாமிட்டிங் சென்சேஷன் வரும். ஸோ ப்ளீடிங் வந்து இதாகும். உங்களுக்கு வந்து நோஸ் ப்ளீட் ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணுற விஷயமே வந்து கீழே குடிச்சிட்டு கம்ப்ரெஸ் கொடுத்துட்டு ஐஸ் கொடுத்தாலே போதுமானது. இந்த ஃபஸ்ட் எய்டு சொல்லி கொடுக்குற அந்த அவேர்னஸே வந்து இந்த ஏழை புறத்துலேருந்து ஏழை கிராமங்கள்லேருந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த இன்ஜுரி ப்ரிவென்ஷனில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நல்லா விளாண்டுட்டு இருப்போம், அந்த பையன் ஏசிஎல் டேர் ஆகிருக்கும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லக்கூடாது, லேக் ஆஃப் அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான். என்னன்னா அவங்களுக்கு வந்து ப்ரீஹேப் ரீஹேப்னு ரெண்டு விஷயம் இருக்குது. அவங்க ப்ராப்பராக கோச்சிங் பண்ணி எல்லாம் பண்ணாலுமே நீங்கள் வந்து ப்ரீஹேப் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி உணவு இருக்கணும், அந்த இன்டேக் எப்போ எடுக்கணும், பிஃபோர் மேட்ச் எப்போ எடுக்கணும், ஆஃப்டர் மேட்ச் எடுக்கணும், டூரிங் the match எப்படி எடுக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு கோர்ஸ் இருக்குது. அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் இருந்தாலே, அந்த அவேர்னஸ் இருந்தாலே இந்த எந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்தாலுமே அவங்களோட கெரியரில் சக்ஸஸ் பண்ணி போக முடியும். அதை வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்கள் ஜேர்னியாக இருக்கட்டும், ஒருத்தவங்க எப்படி இப்படி வரணும் அப்படியா இருக்கட்டும், ஆண்டர்பிரினர்ஷிப் பற்றி நிறைய விஷயங்கள், ஒருத்தவங்க எப்படி எந்திரிக்கணும், உட்காரணும், எப்படி நடக்கணுன்ற விஷயம் முதற்கொண்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Thank you so much ma'am.
Thank you.